ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து தாத்தாவும் பாட்டியும் வந்து பேசின்னு இருப்பாங்க. என்ன தான் இப்போ இதை பண்ணி சரி பண்ணுறதுனே தெரியலையே. என்னைக்கு இந்த வீட்டுக்குள்ளே வெண்ணிலா வந்தாலும் அணிலேருந்து இந்த வீட்டோட ஒரு நல்ல விசேஷமே எல்லாமே தடங்கலாகி போகுது. இந்த காவேரி பொண்ணை ஏன் தான் இவளை கூப்பிட்டு வந்தாலும் இவளோட வாழ்க்கையே இப்போ இவ தொலைச்சிட்டு இருக்கிறா பார்த்தியா. இப்போ விஜயோட மனசு ஃபுல்லாக காவேரி மட்டும்தான் இருக்கிறா. இப்போ காவேரியை வீட்டை விட்டு போயிட்ட பிறகு இப்போ இந்த பொண்ணு இந்த வீட்டுக்குள்ளே இருந்துக்குன்னு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியலங்கன்ட்டு எங்கள் பாட்டி வந்து சொல்லுவாங்க. எதனா நடக்கட்டும், ஃபஸ்ட்டு இந்த வெண்ணிலாவை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்புகிற வேலையை பாருங்கள். ஏன்னா விஜய்க்கு என்னைக்கு இந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே வந்தாலும் அன்றைக்கி தான் வந்து பிரச்சனையே வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. இதை யாரையுமே புரிஞ்சுக்க மாட்டீங்க, எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி இந்த பொண்ணை வந்து கூட்டின்னு போக பாருங்கன்ட்டு தாத்தா கிட்ட வந்து பாட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆர்டர் போடுறாங்க. ஏன்னா விஜயோட மனநிலை வந்து இப்போ ரொம்ப கெட்டு போயிருக்கு. இதுதான் ஒரு முடிவுன்ட்டு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள்.